எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கந்தர்வ திருமணம் ஒரு ராஜயோக பார்வை. ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருந்தாங்க, கந்தர்வ திருமணம் அப்படின்னு ராஜயோகத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நீங்க ஒரு வீடியோவில் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகே, இது விஷயமா எனக்கு ரொம்ப டீட்டெயிலாக தெரியாதனால நான் ஒரு சீனியர் பிரதரை கேட்டிருந்தேன். அவருக்கு இதை பற்றி என்ன பார்வை இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன். அவர் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்கிறார். அதை சொல்லிட்டு அப்புறம் எனக்கு கந்தர்வ திருமணத்தை பற்றி என்னெல்லாம் தெரியுன்றதை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அவர் என்ன சொல்கிறாரு, ராஜயோகத்தில் பரமாத்மா சாகாரவாணியில் ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறாரு, இந்த ஒரு பிறவியில் ராஜயோகி ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் திருமணம் பண்ணிக்காதீங்க. ஏன்னா 63 ஜென்ம குப்பை இருக்குது. துவாபரத்தில் 21, கலியில் 42ன்னு சொல்லிட்டு காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையினால குப்பை குப்பையாக பாவங்கள் நிறைச்சி வச்சுருக்கீங்க. ஸோ இதை அழிக்கிறதுக்கு ஒரே ஃபார்முலா மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தால் பாவத்தை அழிச்சிடலாம். இப்போ இந்த ஆக்டிவிட்டி நீங்கள் பிஸியாக இருக்கும்போது நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் அட்டென்ஷன் வந்து ஒய்ஃப் மேலே கொடுக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை குழந்தை பிறந்தனா குழந்தைக்கு அட்டென்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ உங்கள் டைம் வந்து அப்படியே ஸ்ப்ளிட் ஆகிடும், மனைவி பார்த்துக்கிறதுக்கு, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, குடும்பத்தை பார்த்துக்கிறதுன்னு. ஸோ நினைவு பண்ணி பாவத்தை அழிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் பத்தாது. அதனால திருமணம் வேண்டாம் அப்படின்னு பரமாத்மா சாகாரவாணியில் சொல்கிறார். இது ஃபர்ஸ்ட் பார்வை. ரெண்டாவது பார்வை என்னன்னா, பரமாத்மா கிட்ட ஆத்மாக்கள் கேட்குறாங்க, கடைசி காலத்தில் நான் என்ன பண்ணுவேன், நான் தனியாக இருப்பேனே, தனிமரமாக இருப்பேனே, எனக்கு யாரும் உதவியாக இருப்பா, எனக்கு ஒரு உதவிக்கு ஒரு பார்ட்னர் தேவையில்லை, அதனால நான் கந்தர்வ திருமணமாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. திரும்ப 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 கேட்கறதுனால பரமாத்மா சொல்றாரு, உன் விருப்பம் உன் வாழ்க்கை என்ன வேணா வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படியும் பரமாத்மா வாணியில சொல்றாரு அப்படின்னு அந்த சீனியர் பிரதர் சொல்றாரு. ஓகே, இந்த கந்தர்வ திருமணம் அப்படின்னா நம்ம புரிதல் என்ன அப்படின்னா என்ன சொல்ல வராரு, அது என்ன அர்த்தம் கந்தர்வ திருமணம் அப்படின்னா, அதாவது இந்த சொசைட்டி இருக்குல்ல, அது சும்மா இருக்காது. இப்போ கல்யாண வயசு பையன் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்டே கேட்பாங்க, எப்பப்பா கல்யாணம்னு கேட்பாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்பாங்க, உங்க பையனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. இதே தான் பெண் வீட்லேயும் நடக்கும். ஓகேவா? அப்போ நீங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி உங்கள் வயசு அந்த மாதிரி இருக்கு, 27, 28, 29 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆம்பளை பசங்களாக இருந்தால், பெண் குழந்தைங்களா இருந்தால் 22லேருந்து 25 வயசுக்குள்ள இது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு ராஜயோகமும் ப்ராக்டிஸ் பண்ணணும், இவங்க பிரச்சனையை உங்க வீட்டில் இருக்க ப்ரெஷரையும் தாங்கணும் அப்படின்னா பெஸ்ட் மெத்தட் வந்து கந்தர்வ திருமணம் பண்ணிக்கலாம். கந்தர்வ திருமணம்ன்றது திருமணம் பண்ணிப்பாங்க, அப்புறம் இவங்க அந்த உடல் உறவுல ஈடுபட மாட்டாங்க, குழந்தைய பெற்றுக்க மாட்டாங்க, நண்பர்களாக வாழ்ந்து போவாங்க. இதுதான் கந்தர்வ திருமணத்தோட பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். ஓகேவா? ராஜயோக பார்வையில சொல்கிறேன். அப்போது இப்படி பண்ணிட்டா சொசைட்டி கேட்காதுல்ல, அப்பா கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் குழந்தை போறாலும் பிறக்கல, இப்போ வேணாம்னு நினச்சோம், ஒரு 2 வருஷம் தள்ளி போடுறோம், 5 வருஷம் தள்ளி போடுறோம்னு சொல்லுவாங்க. 5 வருஷம் ஆனதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, எங்கள் உடல் ரீதியாக யாருக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னுவாங்க. பேருக்குன்னு ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு போயிட்டு வர மாதிரி கணக்காட்டுவாங்க. கடைசியில் வந்து எங்களுக்கு பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்ந்து போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ்ந்து போகிற வாழ்க்கைக்காக அவங்க சொல்கிறாங்க.
ஓகேவா? ஸோ இதில் அந்த சீனியர் பிரதர் சொல்கிற விஷயம் என்ன, அவரோட புரிதல் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இறைவன் நம்புகிறோம், ஓகேவா? அவர் சொல்கிறதுனால தான் அந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அதனால தான் மன்மன பவ பண்ணுறோம். இவ்வளோ இறைவனை நம்புகிறோம், நம்ம கடைசி காலத்தில் இறைவன் நம்மளை அம்போன்னு விட்டுருவாருன்னு ஏன் நினைக்கிறீங்க? அன்னைக்கும் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சட்டம் ட்ராமாவில் இருக்கும்னு ஏன் நம்ப மாட்டீங்க? திருமணம் பண்ணிக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும்னு ஏன் நம்புறீங்க? இது அவ்வளோ சரியாக இருக்காது, அதனால திருமணம் வேண்டாம், அதுதான் கரெக்டான பார்வையாக இருக்கும்னு அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துட்டார், இன்றைக்கும் பேச்சுலராகவே இருக்கார். சரியா? ஸோ அவர் உள்வாங்கினபடி அவர் நல்லா தான் வாழ்ந்துன்னு இருக்கார். இப்போ என்னோட பர்சனல் அனுபவம் சார் நான் சொல்கிறேன் பாருங்களேன். எனக்கு முகப்பேரில் ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, அவருக்கு வந்து ஃபிட்ஸ் வரும். அந்த ஃபிட்ஸ் வந்தால் கை காலெல்லாம் இழுத்துக்கும், உங்களுக்கு தெரியும், அந்த சாவி கொடுத்தா தான் நிற்கும்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அவருக்கு. அதனால் அவர் பொதுவாக வீட்டிலே தான் இருப்பார். அவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மா இவருக்கு எப்போ அந்த மாதிரி வருதோ அட்டன் பண்ணுவாங்க, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்டருக்கு வருவார். சென்டரில் இந்த மாதிரி வந்திருக்கு. அப்போது இங்கே இருக்கிற ஆத்மாக்கள் அதை பார்த்துப்பாங்க. ஒரு வாட்டி நாங்கள் சுங்காச்சத்திரம் போயிருந்தோம். அங்கே வந்து ரெட்ரீட் சென்டர் இருக்குது BrahmaKumaris உக்கு, அதுக்கு போயிருந்தோம். சுங்காச்சத்திரத்தில் போய் இறங்கியிருக்கோம், சென்டருக்கு போகல. இறங்கின உடனே அந்த தம்பி சொல்கிறான், எனக்கு உடம்பு முடியல, திடீர்னு அந்த ஃபிட்ஸ் வரும் மாதிரி தெரியுது, நான் அங்கே வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ண விருப்பப்படல, அதனால் நான் திரும்பி கிளம்பி வீட்டுக்கே போயிடுறேன்னு கிளம்பி போயிட்டார். ஸோ இவருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் அவங்க வீட்டில் திருமணம் பண்ணும்போது அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி தான் திருமணமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது. ஏன்னா எப்பாவது மயங்கி கீழே ஊந்துட்டாங்கன்னா அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவையில்ல. அப்போ அங்கே வந்து ஒரு உதவிக்குன்னு ஒரு ஆள் எதிர்பார்க்கப்படுது, தேவையும் படுது. ஸோ அவரும் திருமணம் பண்ணிக்கிட்டார். இதுக்கப்புறம் அவர் டச்சில் இல்லை, எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாரா இல்லையான்னு தெரியாது. அதே மாதிரி எனக்கு ஒரு பாடியில் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க வந்து MBA படிச்சிருக்காங்க. அவங்க வந்து உடல் ரீதியில் ஒரு 100, 150, 100, 120 கிலோ கிட்ட இருப்பாங்க. அந்த மாதிரி சைஸாக இருந்தாங்க. அதனால் திருமணத்துக்கு மாப்பிள்ளைலாம் வரல. அப்போது இவங்களுக்கு அப்பாவும் இல்லை, அண்ணன் வந்து ஒரு மாதிரி நீ உன் வாழ்க்கை நீ பார்த்துக்கோ, நீ ஏன் யாராவது பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்கிற டைப்பு. ஒரே அண்ணன் தான், ஆனால் அவர் இப்படி தான் இருக்கார். வேலை கேட்டு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. வேலையெல்லாம் ட்ரை பண்ணோம், ஒன்றும் கிடைக்கல. ஆனால் அவருக்கு கல்யாண அலையன்ஸ் ஒன்று வந்தது. அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம், கல்யாணமும் ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு 2 குழந்தை ஆயிடுச்சு. இப்போ அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரில. இப்போ இதெல்லாம் ஒரு கேஸ் டு கேஸ் பார்க்கும்போது சில இடத்துல வந்து திருமணம் தேவைப்படுது. சரியா? அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர, பரமாத்மா என்ன சொல்றாரு, ஒரு லெவலுக்கு மேலே இது உங்களுடைய ப்ராப்ளமு, உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்கோங்க, வச்சுக்கோங்க. 63 ஜென்ம குப்பையை எரிக்கிறதுக்கு இந்த பிரிவு மட்டுமே பார்க்கும்போது டைம் கம்மியாக இருக்கிறதுனால தான் நீங்கள் திருமணம் புது புது உறவுகள் வச்சுக்க வேணான்றார். ஸோ உங்களுக்கு நாலேஜ் கிடைக்கும் போது என்ன உறவோடு இருந்தீங்களோ அதோட நிறுத்திக்கோங்க. நீங்கள் நாலேஜ் கிடைக்கும் போது பேச்சுலராக இருந்தீங்கன்னா பேச்சுலராக கண்டினியூ பண்ணுங்கள். நாலேஜ் கிடைக்கும் போது திருமணம் ஆயிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்காதீங்க. நீங்கள் நாளைக்கு வரும்போது திருமணமாகி 2 குழந்தை இருந்ததுன்னா 2 குழந்தையோட நிறுத்திங்க, மூணாவதாக போகாதீங்க. இதெல்லாம் தான் பரமாத்மா சொல்ல வர விஷயம். சரியா? ஸோ இதை நீங்கள் நல்லபடியாக உள்வாங்கிக்கோங்க.
இப்போ என்னுடைய பார்வையில் வந்து திருமணம் பண்ணிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு எல்லா செட்டப்பும் பக்காவாக இருக்கு. ஆனால் அப்படியும் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து திருமணம் முடிஞ்சு அந்த 60 வயசு வரும்போது அதர் பார்ட்னர் இல்லை, பார்ட்னர் இருப்பாங்கன்னு சொல்லி தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த ட்ராமா அச்சானாக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அனுபவங்களும் இருக்கும். பசங்க இருந்து பசங்க பார்த்துக்காத ஃபேமிலி நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் நெகட்டிவ் சைடு. பாசிட்டிவ் சைடு பார்த்துக்கிறவங்களும் இருக்கலாம். ஓகே, அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் வாழ்க்கை நல்லது கெட்டதுக்கு நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும். பரமாத்மா ஒரு வாணியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்கிறார். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்க ஃபீஸ் கேட்டிருந்தேன், சேலஞ்செல்லாம் வரும்போது பரமாத்மா கனெக்ட் பண்ணும்போது ஒரு வாணியில் என்ன சொல்லிட்டார் தெரியுமா? இந்த குழந்தைங்களை நீ தான் உருவாக்குன, நீ ஒரு குட்டி பிரம்மா, சரியா? நீ படைச்ச படைப்பை நீ தான் பார்த்துக்கணும், ஏன் என்கிட்ட வர அப்படின்னு கேட்டிருக்காரு ஒரு வாணியில். அவருடைய வேலை வந்து பதித்த பாவனை, தூய்மை இல்லாதவங்களும் தூய்மையாக்குறது தான். சரியா? உங்கள் பிஸ்னஸ் பார்க்கறதுக்கோ உங்கள் குடும்பத்தை பார்க்கறதுக்கோ அவர் வரல. உதவின்னு கேட்கும்போது ஸ்டெப் நம்பிக்கையாக கூப்பிடும்போது உதவிக்கெல்லாம் வராரு, அது வேறு விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு அடி புலம்பிக்கிட்டே இருக்கிறது இல்லை, என் குடும்பம் அந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை பாரு, இந்த பிரச்சனை பாருன்னு சொல்லும்போது இப்படியும் ஒரு வாணியில் சொல்லியிருக்கிறார். சரியா? ஸோ இந்த கந்தர்வ திருமணம் அப்படின்னு சொல்லி செய்துக்கிட்டு அதே மாதிரி வாழ்கிறவங்க வந்து விரல விட்டு எண்ணிடலாம். அதான் ஓகே. ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலாக நடக்க மாட்டேங்குது. எனக்கு வந்து நான் 9 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த யூடியூப் ஸ்பேஸில் வந்து ஃபாரினில் கல்யாணம் ஆகி 3 மாதம் தான் ஆயிருக்கு. அந்த கப்புள் வந்து நம்ம நாலேஜை ஃபாலோ பண்ணாங்க. உடனே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, திரும்ப குழந்தை பற்றுக்கு போகிறது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணாங்க. எங்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தோணுதோ அது பண்ணுங்க அப்படின்னு. ஒரு 2 வருஷம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த கணவர்ன்றவர் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, நம்மளும் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்றாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வீட்டில் ப்ரெஷர், குழந்தை பெற்றுக்கலையான்னு. பொண்ணு வீட்லையும் கேட்பாங்கல்ல. ஸோ இது வந்து Premanandhan Narayanan வந்து திருமணம் ஆகி 2 குழந்தை பெற்றதுக்கப்புறம் தான் நாளைக்குள்ளே வந்தார். இப்போ அவர் குழந்தைய பெற்றுக்கல, அது அவருக்கு செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வரும்போது திருமணம் ஆகி வந்தோம், வேண்டான்னு சொன்னாங்க, அதனால் வேண்டான்னு நினச்சோம். ஆனால் வீட்டில் அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க. குழந்தை பெற்றுட்டு திருப்பியும் பேக் டு ஸ்கொயர் ஒன், திருப்பியும் பாபா நினைவு பண்ணிக்கலாம்ல அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. இப்போ அப்படி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டச்சே இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஸோ ஒரே ஒரு புரிதல் வச்சுக்கிட்டா நல்லது. பரமாத்மா நமக்கு உதவுவாருன்னு நம்புங்க. கடைசி மினிட்ல நம்மளை பார்த்துக்கிறதுக்கு எல்லா செட்டப்பும் இந்த ட்ராமாலாம் பண்ணுவார் அப்படின்னு நினைங்க. பார்த்துக்க மாட்டாருன்னு நினைக்கிற பார்வை வந்து சரியான விஷயம் கிடையாது. ஸோ அந்த சீனியர் பிரதர் அவர் ஃபீல் பண்ணுறது இதுதான், திருமணம் வேணான்னு பரமாத்மா சொல்கிறாரு, அதை ஃபாலோ பண்ணுங்க, அதுதான் கரெக்டு. நீங்கள் வந்து கடைசியில் நம்மளை யாரும் பார்த்துப்பா அப்படின்லாம் சந்தேகம்லாம் வர்றது வந்து இறைவன் மேலேயே சந்தேகப்படுற மாதிரி, நம்பிக்கை இல்லாத மாதிரி அப்படி தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பரமாத்மா கிட்ட அவர் சொல்கிறார். அவரோட அபிப்பிராயம் சொல்கிறார். பரமாத்மாவும் திருமணம் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறது காரணம் என்ன, திரும்ப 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 இதே கேள்வி கேட்டிருந்தா அவர் என்ன சொல்றாரு, உன் வாழ்க்கை நீ என்ன வேணால் முடிவு பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் தான் பரமாத்மா 2 ஸ்டாண்டாக சொல்கிறார் வாணியில். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் அந்த பிரதர் சொன்னதும் சேர்த்து நான் உங்களுக்கு கந்தர்வ திருமணத்தை பற்றி சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இதை பற்றி நிறைய விவரம் தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்மளாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல், நம்மளோட மொபைல் ஆப் வந்துடுச்சு இல்லையா? நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து shiv_gyan Murali app, Shivna SHIV underscore Gyan GYAN space Murli MURLI space APP அப்படின்னு போட்டிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்துடும், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே இது ஏபிகேவாக கொடுக்கும்போதே ஒரு 300 சில்லற ஆத்மாக்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்களோ, நீங்கள் தயவுசெய்து இந்த ஏபிகேவை டெலீட் பண்ணிட்டு ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிங்க. ஏன்னா ப்ளே ஸ்டோரில் நம்ம அடுத்தடுத்த வேர்ஷன் நம்ம கொடுப்போம் இல்லையா, அப்போ உங்களுக்கு போய் அப்டேட் பண்ணிட்டு வந்தேன்னா லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடும். ஸோ தயவுசெய்து அப்படி பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு மெசேஜும் போட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.